Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். Vikkiravandi இடைத்தேர்தலுடைய வாக்குப்பதிவுக்கு வந்து இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. இதுல யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற கேள்வியை தாண்டி ரொம்ப முக்கியமான கேள்வியா இருக்கிறது, தேர்தலை புறக்கணிச்சிருக்கிற அதிமுகவினுடைய வாக்குகள் யாருக்கு போகும் அப்படிங்கிறதான் பெரிய கேள்வி. திமுகவை தவிர்த்த திமுகவை உள்ளடக்கிய எல்லா கட்சிகளுமே அதிமுகவினுடைய வாக்குகள் எங்களுக்கு தான் வரும் அப்படிங்கிற ஒரு கிளைமை வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி, இந்த இரண்டு கட்சிகளுமே அதிமுகவினர் எங்களுக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை வெளிப்படையாக வச்சிருக்காங்க. திமுக பொறுத்த வரைக்கும் திமுகவினுடைய அமைச்சர் ஏவா வேலு என்ன சொல்லியிருக்காருன்னா, எம்ஜிஆரே திமுகவில் இருந்தவர் தான், அதிமுகவினுடைய வாக்குகள் திமுகவுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதிமுகவினுடைய வாக்குகள் யாருக்கு போனால் பொலிட்டிக்கலி வந்து என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான். இதில் வந்து ரெண்டு ப்ராபபிலிட்டிஸ் இருக்கு. ஒன்று, ஏவா வேலு சொல்ற மாதிரி அதிமுகவினுடைய வாக்குகள் திமுகவுக்கு வர்றது, இல்லைன்னா திமுகவுக்கு எதிர்கட்சிகளாக இருக்கிற பாமக, நாம் தமிழர் அப்படிங்கிற இரண்டு தரப்புக்கும் அதிமுகவினுடைய வாக்குகள் பிரிஞ்சு போறது. இந்த ரெண்டு சம்பவங்களும் நடந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்ப பார்க்கலாம். முதல்ல அதிமுகவினுடைய வாக்குகள் Vikkiravandi தொகுதியில எவ்வளவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நம்ம வந்து சேரணும். அது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு கணக்கு. ஏன்னா சமீபத்தில் நடந்து முடிஞ்ச 2024 மக்களவை தேர்தலில் விழுப்புரம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட Vikkiravandi சட்டப்பேரவை தொகுதியினுடைய முடிவுகள் எப்படியா இருந்ததுன்னா, திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பா பானை சின்னத்துல போட்டியிட்ட ரவிக்குமார் 72,000 வாக்குகள் Vikkiravandi தொகுதியில வாங்கியிருந்தார். அதிமுக சார்பா போட்டியிட்ட பாக்யராஜ் இரட்டை இலை சின்னத்துல 65,000 வாக்குகள் வாங்கியிருந்தார். பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு 32,000 வாக்குகள் வாங்கியிருந்தாங்க. அப்படியே வந்து பிளாஷ்பேக் எடுத்துட்டு போய் 2021 சட்டப்பேரவை தேர்தலில் ஃபிக்ஸ் பண்ணோம்னா, மறைந்த சட்டப்பேரவை உறுப்பினர் புகழேந்தி திமுக சார்பா உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு 93,000 வாக்குகளை வாங்கியிருந்தார். அதிமுக பாமக கூட்டணியில போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் 84,000 வாக்குகளை வாங்கியிருந்தார். இதுல 2024 அதிமுக பிளஸ் பாமக வாங்கின வாக்குகள், அதாவது தனித்தனியா நின்ன வாக்குகளை கூட்டினோம்னா 97,000 வருது. ஆனா அதிமுகவும் பாமகவும் கூட்டணியா வச்சு போட்டிட்டு 2021 அவங்க வாங்கின வாக்குகள்ங்கிறது 84,000 தான். அதே மாதிரி திமுக நேரடியாக போட்டியிட்டப்போ சட்டப்பேரவை தேர்தலில் 93,000 வாக்குகளை உதயசூரியன் சின்னத்தில் வாங்கியிருக்காங்க. இதுல பானை சின்னத்துல 20,000 வாக்குகள் கிட்ட வாக்குகள் குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த கூட்டணி சேர்ற இல்ல சின்னங்கள் தொடர்பான நிறைய இது இருக்கு. இதுல வந்து அதிமுகவினுடைய வாக்குகளா 2024 அவங்க வாங்கின 65,000 வாக்குகளை எடுத்துக்கிட்டா இந்த 65,000 வாக்குகள் யாருக்கு போகும் அப்படிங்கிறது தான் கேள்வி. திமுகவை பொறுத்த வரைக்கும் 2024 தேர்தலில் போட்டியிட்ட கூட்டணி அப்படியே கண்டினியூ ஆகுது. இந்த 71,000 வாக்குகளுக்கு மேல அவங்க எவ்வளவு வாக்குகள் வாங்கினாலும் அது அவங்களுக்கு ஆர்டர் அட்வான்டேஜ் தான். இதுல உதயசூரியன் சின்னம் திமுக நேரடியாக போட்டியிடுறதுனால 71,000க்கும் அதிகமாக 2021 புகழேந்தி வாங்கினதை விட அதிக வாக்குகள் அவங்க வாங்கினாங்கன்னா தான் திமுகவுக்கான வாக்குகள் கூடியிருக்கு அப்படிங்கிறத வந்து எடுத்துக்க முடியும். பாமகவை பொறுத்த வரைக்கும் இந்த 32,000 வாக்குகள் அவங்க தாண்டி எவ்வளவு வாக்குகள் வாங்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அதிமுகவினுடைய வாக்குகள் அவங்களுக்கு எவ்வளவு போயிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் ப்ராபபிலிட்டி, ஏவா வேலு சொல்ற மாதிரி அதிமுகவினுடைய வாக்குகள் திமுகவுக்கு போகுது அப்படின்னா அதிமுகவுக்கு அது மாரலா ரொம்ப பெரிய பிரச்சனையை அரசியல் காலத்துல உண்டாக்கும்.
அதிமுக தொண்டர்கள் திமுகவையும் உதயசூரியன் சின்னத்தையும் திமுக தலைவர் ஸ்டாலினையும் ஏத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ப்ரொபகண்டாவை திமுக முன்வைக்கலாம். இது அதிமுகவுக்கு ரொம்ப பெரிய பின்னடைவா வந்து மாறுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால அதிமுக வாக்குகள் திமுகவுக்கு போறது, அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு விழுப்புரம் மாவட்ட அரசியலை கட்டுப்பாட்டில், அதிமுக அரசியலை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிற CV Shanmugam, இவங்க எல்லாத்துக்கும் பிரச்சனை. ரெண்டாவது ப்ராபபிலிட்டி, நாம் தமிழர் கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இந்த வாக்குகள் பிரிஞ்சு போறது. ஒரு வகையில் அதிமுகவுக்கு இது பிளஸ் தான். என்னன்னா, அதிமுக தொண்டர்கள் எந்த காலத்திலையும் திமுகவை ஏற்றுக்க மாட்டாங்க. திமுக எதிர்ப்பு மனநிலையில எடப்பாடி பழனிசாமி தேர்தலை புறக்கணிப்போம் சொன்னதுக்கு பிறகு பாமகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கிளைமை அதிமுக முன்வைக்கலாம். 2026 கூட்டணி வைக்கும்போது இது எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முழுமையாக எடுபடும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியாது, ஆனால் எடுபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்று என்னன்னா, சமீபத்தில் 2024 மக்களவைத் தேர்தலில் மத்திய பிரதேசத்தில் வந்து ஒரு தொகுதியில் என்ன நடந்திருந்ததுன்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் கடைசி நேரத்தில் வாபஸ் வாங்க வைக்கப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு காங்கிரஸ் என்ன பண்ணாங்கன்னா, நோட்டாவுக்கு வாக்களிங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்தாங்க. தேர்தல் முடிவுகள் வந்தப்போ பாஜக வேட்பாளர் 10 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்கியிருந்தார். இரண்டாவது இடத்துக்கு நோட்டா வந்திருந்தது. அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு அங்கே செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறது வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அப்படி இல்லாம அதிமுகவினுடைய வாக்குகள் மற்ற கட்சிகளுக்கு போறது, குறிப்பா திமுக அதிமுகவுக்கு மாற்று வேணும்னு சொல்ற பாமகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் போறது, திராவிட இயக்க பாரம்பரியத்தில் இருந்து தொண்டர்கள் விலகி போறாங்களோ இல்ல மாற்று சக்திகளை நோக்கி அதிமுக தொண்டர்கள் போறாங்களோ அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை நாம் தமிழர் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்பு அமையலாம். எடப்பாடி பழனிசாமி தேர்தலை புறக்கணிக்கிறதா சொன்னப்பவே இது எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னடைவா இருக்கும் சொல்லப்பட்டது. இந்த ரெண்டு ப்ராபபிலிட்டிலையும் நாம் தமிழர் கட்சிக்கும் பாமகவுக்கும் அதிமுக வாக்குகள் போனால் அதிமுகவுக்கான டேமேஜ் கொஞ்சம் கம்மி, திமுகவுக்கு போனால் டேமேஜ் அதிகம். இதில் ரெண்டுல எங்கே வாக்குகள் போனாலும் அதிமுகவுக்கான டேமேஜ் வந்து அதிகம்தான். அதிமுகவுக்கு டேமேஜ் இருக்கு, ஆனால் குறைந்த இந்த கம்பேரிட்டிவ்லி பார்த்தோம்னா நாம் தமிழருக்கும் பாமகவுக்கும் வாக்குகள் போகிறது டேமேஜ் கம்மி, திமுகவுக்கு வாக்குகள் போகிறது டேமேஜ் அதிகம். அதிமுக தொண்டர்கள் என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். விக்கிரவாண்டி தொகுதியில ஒரு இடைத்தேர்தல் நடக்குது அப்படின்னா ஆளும் கட்சி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கட்சிகள் மத்தியிலே இருக்கு. இதை தாண்டி நாம் தமிழர் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அவங்களுடைய வாக்கு சதவீதத்தை நிரூபிக்க வேண்டிய தேவையில இருக்காங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ரொம்ப பெரிய வாக்கு வித்தியாசத்துல, வாக்கு சதவீத வித்தியாசத்துல ஜெயிக்க வேண்டிய தேவையில இருக்காங்க. இந்த கட்சிகளினுடைய எண்ணம் எந்த அளவுக்கு ஈடேறுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.